சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. வழிபாடுகளிலேயே மிகவும் முக்கியமான வழிபாடு என்றால் அது மந்திர வழிபாடு. எந்த அளவிற்கு நாம் தெய்வத்தை வழிபாடு செய்கிறோமோ அதே அளவிற்குத்தான் மந்திரத்தை உச்சரித்தும் வழிபாடு செய்ய வேண்டும். எளிமையான மந்திரங்கள் பல இருக்கின்றன. அதே சமயம் சூட்சுமமான ரகசியமான மந்திரங்களும் பல இருக்கின்றன. எந்த பிரச்சனைக்கு எந்த தெய்வத்தை எந்த மந்திரத்தை கூறி வழிபட வேண்டும் என்பதை உணர்ந்தால் இந்த மந்திர வழிபாட்டில் நம்மால் பலவிதமான வெற்றிகளை காண முடியும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான மந்திர வழிபாட்டைத்தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். அமோக அதிர்ஷ்டமும் ஆறுமுகன் அருளும் தரக்கூடிய எளிமையான முருகப்பெருமானின் ரகசிய மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் இணையாக செல்வத்தை தரக்கூடியவர் தான் முருகப்பெருமான். முருகப்பெருமானின் அருள் இருந்தால்தான் மகாலட்சுமி தாயார் கொடுக்கும் செல்வம் கூட நம்மிடம் தங்கும். அப்படிப்பட்ட முருக பகவானின் அருளை பரிபூரணமாக பெறவும் பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகள் தீரவும் நாம் செய்யக்கூடிய எளிமையான மந்திர வழிபாட்டை இன்றைய பதிவில் பார்ப்போம். இந்த மந்திர வழிபாட்டை நாம் இன்று ஆடி கிருத்திகை தொடங்கி 18 நாட்கள் சொல்ல வேண்டும். இதற்காக நாம் தனியாக பெரிதாக எதுவும் செய்ய தேவையில்லை. பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றிவிட்டு சாமி கும்பிட்டு விட்டு இந்த மந்திரத்தை சொன்னால் போதும். பெரிய பெரிய யாகங்களோ பரிகாரங்களோ பூஜைகளோ செய்ய வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. இந்த மந்திர வழிபாட்டை காலையில்தான் சொல்ல வேண்டும், மாலையில்தான் சொல்ல வேண்டும் என்ற எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. ஒரு முறைதான் சொல்ல வேண்டும், இரண்டு முறைதான் சொல்ல வேண்டும் என்ற எண்ணிக்கையிலும் நிபந்தனை கிடையாது. பக்தியோடு சொன்னால் போதும், கட்டாயம் பலன் கிடைத்துவிடும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் ஈம் நம் லம் சௌம் சரவண பவா. முருகபெருமானை மனதில் நிலைநிறுத்தி பக்தியோடு இந்த மந்திரத்தை சொன்னால் போதும், நமக்கு வரக்கூடிய வருமானம் என்பது அதிகரிக்கத் தொடங்கும். அந்த வருமானம் அதிகரிக்கக்கூடிய வழிகள் நமக்கு வந்து பிறக்கும். வராத கடனும் வந்து சேரும். கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். இப்படி பலவிதமான பண ரீதியான விஷயங்கள் அனைத்துமே நம் கைகூடி வரும். மிகவும் எளிமையான இந்த மந்திர உச்சாடனத்தை முழுமனதோடு எந்தவித தடங்களும் இல்லாமல் தடைகளும் இல்லாமல் 18 நாட்கள் சொல்ல முருகபெருமானின் அருளோடு லக்ஷ்மி குபேரர்களின் அருளும் சேர்ந்தே கிடைக்கும். அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.